Hi friends, welcome to my channel. ஒரு சின்ன விளாக் பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, ஆரஞ்சு பழம் தெரிகிறதா? இது ஆரஞ்சில் ஆக்சுவலாக எல்லாருக்குமே தெரியும். இது நார்த்தங்காய் மரம். கண்டிப்பாக நார்த்தங்காய் ஊறுகாய் எல்லாருமே சாப்பிட்ருப்போம். நம்ம வீட்டில் இல்லாட்டாலும் கண்டிப்பாக மேரேஜ் ஃபங்க்ஷனில் சாப்பிட்ருப்போம். எனக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து அம்மா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொது சொத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான மரம். யார் வேணால் அதில் காய் பறிக்கலாம். நானும் எங்கள் அக்காவும் போய் கொஞ்சம் காயெல்லாம் பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். ஆல்மோஸ்ட் எல்லாம் பழுத்து தொலைஞ்சிருச்சு. இவ்வளோ காய் கிடச்சிச்சு. அம்மா ஆஃப் வேலைக்கு போயிருந்தாங்க. எப்படியும் ஆஃப்டர்நூன் களைப்போடு வருவாங்களே, அவங்களுக்கு ஒரு ஜூஸை போடுவோம்னு சொல்லி ரெண்டு காயை கட் பண்ணி நானும் ஜூஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நார்மலாக லெமன் ஜூஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் இது கசப்பாக இருக்கும். ஏன்னா நார்த்தங்காய்னாலே கசப்பு தான் அதோட ஸ்பெஷல். அப்புறம் நம்ம கொஞ்சம் சுகர் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டாலே போதும். நார்மலாக இது வந்து லெமன் ஜூஸ் மாதிரியே இருக்கும். நானும் ஜூஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எங்கள் அம்மா வர சவுண்டு கேட்குது. நீங்கள் இந்த நார்த்தங்காய் ஜூஸ் குடிச்சிருக்கீங்களா? கிடச்சா கண்டிப்பாக குடிங்க. ஊறுகாய் போட்டு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. அம்மாவும் ஃபைனலாக வந்துச்சு. ஜூஸ் குடிச்சாச்சு. ஜூஸை குடிச்சிட்டு சூப்பருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.